Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. தை pongal அன்னைக்கு தை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ல வீட்டில் வாசல் pongal வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போயிடுவோம் ஃபேமிலியாக. அடுத்த நாள் தை 2ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காலையில் வாச பொங்கலும் சாயந்தரமாக மாட்டு பொங்கலும் சேர்த்து ஒன்றா வச்சுருவோம். அப்போ தான் வந்துட்டு போகிறவங்களுக்கும் சிரமம் இருக்காது, எங்களுக்கும் சிரமம் இருக்காதுன்ட்டு ஒரே நாளில் ரெண்டு வச்சுக்கிறது. வாச பொங்கலுமே பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வச்சுக்கிறது. நல்ல நேரம் பார்த்துட்டு ஒரு 9:30க்கு மேலே 10:30க்கு மேலேன்ட்டு அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10:30க்கு மேலே தான் நல்ல நேரமாக இருந்துச்சு. அதனால காலையில் சாப்பாடே வச்சுக்கலாம், ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இல்லைன்னா வந்துட்டு டிஃபன் வச்சுட்டு இருந்தால் ஒருத்தர் தோசை கேட்பாங்க, ஒருத்தர் இட்லி கேட்பாங்க. அந்த அடுப்புக்கிட்ட வந்துட்டு நமக்கு வேலையே முடியாதுன்ட்டு சாப்பாடு வச்சுட்டு காலிஃப்ளவர் குழம்பு வந்து கொஞ்சம் நிறையாவே வச்சு ஒரு சம்பளத்தில் எடுத்து வச்சுட்டேன். நைட்டுக்கு வந்துட்டு டிஃபனுக்கு ஆயிக்கொண்டு நைட்டே வந்து 1 கிலோ 1.5 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் கலந்து உரிச்சு வச்சுருந்தாங்காட்டி நிறைய அரைச்சி குழம்பு வச்சு வச்சுட்டேன். மதியானத்துக்கு மட்டும் ஏதாவது சாம்பார் பொரியல் ரசம்லாம் வச்சுக்கலான்ட்டு ஒரு 9:15 காட்ட அம்மாவும் தம்பியும் வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து விறகு கல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா pongal வைக்கிறதுக்கு தேவைப்படுற மளிகை சாமானை மட்டும் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். மற்றபடி விறகு கல் எல்லாமே எடுத்துகிட்டு வரல. அம்மா வந்ததுக்கு அப்புறமா தான் அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து பொங்கலும் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 காட்ட ஸ்டார்ட் பண்ணி 1 மணி நேரம் அது வந்து நல்லா கொதிச்சு மேலே பொங்கி வந்து கரெக்டாக ஒரு 11:30 காட்டு தான் pongal விழுந்தது. அதாவது பொங்கி விழுறது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பாலெல்லாம் ஊற்ற மாட்டோம் எப்பயுமே. அந்த பச்சரிசி தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு கழியிற தண்ணியவே வடித்து அதையே வந்து pongal பானையில் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கிறது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சு அந்த நுரை வந்துட்டு மேலே நல்லா உயரமாக வந்து பொங்கி வர்றது தான் வந்து நாங்கள் pongal வைக்கிறதுன்னு சொல்லுவோம். வெறும் தண்ணி கொதிச்சு வரதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த pongal மாதிரி விழுறதுக்கு கண்டிப்பாக 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆயிரும். இதுவே பாலை ஊற்றி வச்சோன்னா வந்து சீக்கிரமாக பொங்கி வந்துடும். ஆனால் நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டோம். இதுதான் வந்து ட்ரெடிஷ்னல், இதுதான் இப்படி தான் பண்ணுவோம். கரெக்டாக pongal பொங்கி வர சமயத்தில் சிஸ்டர்ல வீடுமே வந்துட்டு 6 பேருமே வந்துட்டாங்க. வாச pongal பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சைடில் பொங்கி விழுந்தது. அப்புறம் நம்ம என்னதான் வாசலில் வலிச்சு விட்டுருந்தாலுமே அந்த பூஜை பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு தடவை வந்து சாணி போட்டு வலிக்கணும்னு சொல்லுவாங்கன்ட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு 2-3 கண்ணாறு அளவுக்கு அம்மா வலிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து அந்த பூக்கோலம் மட்டும் நான் போட்டுட்டேன். அந்த கரும்பு போட்டது டெக்கரேட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஸ்டர்லாவோட ரெண்டாவது பொண்ணு, அவளுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறது ட்ரா பண்ணுறதுல எல்லாம் ரசித்து பண்ணிகிட்டு இருப்பாள். அதனால அவளை வந்துட்டு அந்த வேலைக்கு விட்டுட்டு நான் வந்து டீ வைக்கிறது, அப்புறமா மத்தியான சாப்பாட்டுக்கு வைக்கிறது, சாம்பார் வைக்கிறது, நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். சிஸ்டர்லாம் வந்துட்டு வெங்காயம் உரிச்சு கொடுக்கறது, காய் கட் பண்ணி கொடுக்கறது, நான் அந்த வேலையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா பூஜைக்கு ரெடி பண்ணுறதுக்காக அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சஷ்வின் குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டான். ஆனால் அந்த பூஜை பண்ணும்போது மட்டும் எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஆகாத டென்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை பண்ணுற நேரத்தில் நம்மளை வந்து அப்படியே பைத்தியமாக்கி டென்ஷன் ஆக்கி விட்டுருவாங்க. ஒருத்தர் மட்டுமே சொல்லிட்டு மற்றவங்க எல்லாம் அமைதியாக இருந்தால் அந்த ஒருத்தர் சொல்கிறத மட்டும் கேட்டு அப்படியே பண்ணலாம், தெளிவாகவும் பண்ணலாம், டென்ஷன் ஆகாமல். ஆனால் சுற்றிலையும் நிற்கிற 10 பேரும் ஆளுக்கு 4 4 வாரத்தை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எதை பண்ணுறது எதுக்கு அதில் விழுகுதுன்னு தெரியாமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டா சஷ்வின். அப்புறமா அவங்க அத்தை போயிட்டு பக்கத்தில் போய் இப்படி பண்ணுடான்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணான்.
சாமி கும்பிட்டு சக்கரை pongal போட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தால் லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. கத்திரிக்காய் போட்டு சாம்பாரும் ரசமும் பூசணிக்காய் பொரியல், பருப்பு சாம்பார் பிடிக்காதவங்களுக்கு காலிஃப்ளவர் குழம்புன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு, அப்புறமா கோதுமை மாவுலேயே வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி கொத்தமல்லி கீரையெல்லாம் போட்டு கோதுமை போண்டா, அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மாவும் பெரியம்மாவும் விறகடுப்புலேயே வச்சு செஞ்சுட்டாங்க. அந்த கேப்லேயே வந்து அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் pongal வச்சு அந்த வாசு pongal பொங்க பானையும் போயிட்டு விளக்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து கரிச்சட்டி கழுவுறதுக்கு எப்படியாவது ஏமாத்திடுவேன். அதையே அப்படியே வந்து வாரக்கணக்கில் 15 நாள் மாதக்கணக்கில்னு சொல்லிட்டு வச்சுட்டே இருப்பேனே தவிர அடுத்த வாட்டி அம்மா வர வரைக்கும் கூட அப்படியே இருக்கலாம். லைட்டாக வந்துட்டு உள்ளே நல்லா தேய்ச்சி விளக்கிட்டு மேலே வந்துட்டு லைட்டாக தேய்ச்சி வச்சிருவேன், அவ்வளோதான். என்னால் வந்துட்டு அவ்வளோதான் முடியும்ன்றவேன். அத்தை இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஊற வச்சு அத்தையே வந்து நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சி கழுவிடுவாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவே கழுவட்டும்னு விட்டுருவேன். அம்மா பார்த்தீங்கன்னா சரி நம்ம தான் எப்படி இருந்தாலும் கழுவி ஆகணும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்தாலும் அப்பயே வச்சுட்டு தான் இருப்பான்ற மாதிரி அப்பப்போ pongal வச்சு முடித்தாலும் சரி பலகாரம்லாம் போட்டு எடுத்தாலும் சரி அந்த சூட்டோட சூடாக வந்து பளிச்சுன்னு விளக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. நானும் சக்கரை பொங்கல்லாம் சாப்பிடாம இந்த சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல்லாம் எதுவுமே சாப்பிடல. அவங்களும் இந்த எருமை கழுவுறது, மாட்டை கழுவுறது, டிராக்டர் கழுவுறதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. மாமா வந்து காலையிலேயே கட்டுத்தரையெல்லாம் ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணி வச்சுட்டாங்க. எப்படி ஒரு வழியாக அம்மாவும் பெரியம்மாவும் விறகடுப்புலேயே வச்சுட்டு இந்த கோதுமை போண்டா போட்டு முடிச்சிட்டங்காட்டி நமக்கு கேஸும் மிச்சமாயிருச்சு, ஒரு 2 மணி நேரத்தை வேலையும் மிச்சமாயிருச்சு. விறகடுப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஆனால் அந்த பாத்திரத்தை விளக்குற டைம் வந்துட்டு ரொம்பவே ரிஸ்க்கு தான். ஆனால் கேஸ் அடுப்பில் வச்சுருந்தா நாங்கள் சமைச்சிருக்கவும் முடியாது. இது வேறு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக இருந்திருக்கும். கரெக்டான டைமுக்கு சாப்பாடும் போட்டிருந்திருக்க முடியாது. இதுவே பார்த்தீங்கன்னா 2:30க்கு தான் எல்லாருமே சாப்பிட்டோம். அந்த ஹீட் வந்துட்டு அந்த அடுப்பில் அப்படியே இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு 5 மணிக்காட்ட maattupongal வைக்கலாம்னு சொல்லிட்டு கல்லை தொட்டு பார்த்தா அப்பயும் கல் வந்து கொதி கொதின்னு கொதிச்சுது, அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. இந்த டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை சமயத்துலேயும் கழுவுவாங்க, தைப்பொங்கல் அப்பயும் கழுவிடுவோம். ஏன்னா டிராக்டர் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர் கலப்பை மாதிரி விவசாயத்துக்கு பயன்படுறதுனால pongal அப்போ வந்துட்டு கண்டிப்பாக அதையும் சுத்தமாக கழுவிட்டு தான் பூஜை பண்ணுவோம். நல்ல வேளை இந்த தடவை பார்த்தீங்கன்னா மாடும் கம்மியாயிருச்சு, வண்டியும் கம்மியாயிருச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 3 வண்டி 4 வண்டி இருக்கும் டிராக்டரு. அதுக்கு தேவைப்படுற கலப்பை ரொட்டாவேட்டர்னு சொல்லிட்டு அது ஒரு 10 உருப்படி இருக்கும். அப்புறமா மாடு கண்ணுக்குட்டி எருமைன்னு சொல்லிட்டு எப்படியும் வந்து ஒரு 5-6 சேர்ந்துரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கழுவிட்டு இருப்பாங்க. இந்த வாட்டி அப்படி இல்லை, ஒரு மத்தியானத்துக்கு மேலே தான் ஆரம்பித்தாங்க. கரெக்டாக வந்து ஒரு 5 மணிக்காட்ட 6 மணிக்காட்ட வந்து கழுவுற வேலை முடிஞ்சுது அவங்களுக்கு. எங்கள் அம்மா வந்து நாங்கள்லாம் சாப்பாடு பரிமாறிட்டு இருந்த அந்த கேப்பில் அந்த கோதுமை போண்டா போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இரும்பு வடச்சட்டியும் ஒன்று. இது வந்து இப்போ பிடிச்ச கருவி இல்லை, நான் வந்து இத்தனை நாளாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா பொரியல்லாம் பண்ணுறதுக்கு. அப்படி அப்படியே லைட்டாக லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சி வச்சுட்டு 2-3 லேயர் வந்து படிகிற அளவுக்கு விட்டுட்டேன். அதில் அப்படியே ஃபுல்லாக பளிச்சுன்னு அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு விளக்கி கொண்டு வந்துட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு லைட்டாக சூடு பண்ணி எண்ணெயை பூசி வச்சுட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சஷ்வின் வந்துட்டு அவங்க அப்பாவும் டிரைவரும் கழுவி கொடுத்த அந்த டிராக்டரை வந்து வேகமாக எடுத்துகிட்டு வந்தால் மண்ணாயிருன்ட்டு மெதுவாக தேர் மாதிரி கொண்டு வந்து நிறுத்துறான். ஹஸ்பண்ட் வந்துட்டு டிராக்டர்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து பாலும் கறந்துட்டாங்க. கரெக்டாக ஒரு 5 மணிங்கும் போது பால்காரருமே வந்துட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி ஆகட்டும் ஆகட்டும், 4:30க்கு மேலே தான் நல்ல நேரமாக இருந்துச்சு. அதனால் 4:30க்கு மேலே டைமும் ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கூட எல்லாரும் தள்ளி உட்கார முடியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. சரி pongal வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வாச pongal வச்ச கல்லையே எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே கட்டுத்தரையில் போட்டுட்டு அங்கே வந்து நான் அதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் தண்ணி சாணி கரைச்சி தொளிச்சு விட்டுட்டேன் அந்த இடத்துலையும். இதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு பொங்கு பானை, அத்தை இது 2 என்னோடது 2 இருக்குது. அதனால வந்து வாச பொங்கலுக்கு ஒரு 2 படி வேகிற அளவுக்கு பொங்க தவளையை வச்சுக்கிறது. மாட்டு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடு வெள்ளை pongal தான் காட்டி அதிகமாக தீரவே தீராது. அதனால ஒரு படியை வேகிற அளவுக்கான பொங்க தவளையை வச்சுக்கிறது. ஒரு 3 டம்ளர் அரிசி மட்டும் போட்டுட்டோம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அந்த பச்சரிசியை வந்துட்டு நல்லா தண்ணியில் கழிஞ்சு அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றாமல் அப்படியே வடிகட்டி பொங்க தவளையில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறது. அதில் வர்ற நுரைய வந்து பொங்கி வர்றது தான் வந்துட்டு pongal விழுகிறதுன்னு சொல்லுவோம். maattupongal வந்து வடக்கு திசையில் பொங்கி விழுந்தது. தெற்கு பக்கமாக விழுந்தா செலவு, மேற்கு பக்கமாக விழுந்தா செலவுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு அந்த மாதிரி எந்த பக்கம் விழுந்தாலும் வந்துட்டு ஓகே தான். அதுலேயும் வடக்கு விழுந்தா வரவுன்னு சொல்லுவாங்க, கிழக்கு விழுந்தாலும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு 2 பொங்கலுமே சூப்பராக வந்துருச்சு. pongal வச்சு முடிச்சதுக்கப்புறமா எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தான். அதுக்கப்புறமா நைட்டு சாப்பிட்ற டைமில் தான் வந்து டிஃபன் பண்ணுறது, அதுக்கு முன்னாடி டீ வைக்கிறதுன்ட்டு அந்த வேலை இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்துட்டு வேலை முடிஞ்சுது. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் வேலை. அது வரைக்கும் வந்து வண்டி கழுவிட்டு அதுக்கு முன்னாடி உழவோட்டு போயிருந்தாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து எருமை மாடெல்லாம் கழுவுனாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு டிராக்டரு இருக்கிற பைக்கு, சைக்கிள் அது எல்லாமே கழுவுனாங்க. மாமா பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே வந்து மாட்டு சாணி ஒரு கூடை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு பொங்கலுக்கு தெப்பக்குளம் கட்டணும். அதுவும் மாட்டு சாணிலேயே கட்டணும். பச்சை சாணியிலேயே நல்லா சதுரமாக வந்து பச்சை சாணியிலேயே நல்லா அமுத்தி அமுத்தி வச்சு கொஞ்சம் கூட தண்ணி வந்துட்டு கசியாத அளவுக்கு கட்டணும். அது வந்து ஒரு பெரிய வாழை இலை அடியில் வச்சுட்டு இந்த தண்ணி தொட்டி ஓரமாக செவுத்தோரமாக இல்லைன்னா மாட்டுக்கு தீனி போடுற அந்த செவுத்தோரமாக வச்சு இந்த மாதிரி சதுரமாக கட்டிக்கிறது. சாணியை வச்சு வச்சு அமுத்தி அமுத்தி சின்னதாக தொட்டி மாதிரி. அதுக்குள்ளே வந்து pongal வச்சு பொங்கி வந்ததுக்கு அப்புறமா அந்த எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் இறப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்துட்டு ஒரு சொம்பு அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறது. அந்த தண்ணியும் இந்த தெப்ப குளத்துக்குள்ள ஊற்றிக்கிறது. தேங்காய் உடைக்கிற தண்ணியும் அதுக்குள்ளே ஊற்றிக்கிறது. அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற pongal அதை வந்து ஒரு 5 படைப்பாக போடணும். pongal, நாட்டு சக்கரை, அந்த பச்சரிசி ஊற வச்ச பச்சரிசி அது எல்லாமே, அப்புறமா அருவாள், கவக்குச்சி, நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி, மைகோதி, மாமாவோட வேட்டி, மாட்டுக்கு கட்டுறதுக்கான கயிறு, இது எல்லாமே வந்து வச்சு பூஜை பண்ணுறது. மாட்டோட கொம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெயிண்ட்லாம் வாங்கி அடிக்கிறதுலாம் அதெல்லாம் வந்து ஹீட்டுன்ட்டு காவி கல்லையே வந்துட்டு உடச்சி பொடியாக்கி வச்சுருப்பாங்க. அந்த பொடியை வாங்கி தண்ணியில் கரைச்சி அப்படியே கொம்புக்கு பூசி விட்டுறது. அது பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக தான் இருக்கும். அந்த தெப்ப குளத்தை சுற்றி இந்த பொருளெல்லாம் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கரும்பு வச்சுட்டு அந்த ரெண்டு கரும்பையும் ஜாயின் பண்ணுற மாதிரி முடக்கத்தான் கீரையோட கொடி இந்த கரும்புக்கும் அந்த கரும்புக்கும் தோரண மாதிரி கட்டி தொங்க விட்டுட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேப்பலை, பூளைப்பூவோட பூடு, அது கூட ஆவாரம்பூ செடி 2-3 கொத்து, இந்த மாதிரி 3 பக்கம் வந்து காப்பு கட்டுற மாதிரி அதுலேயே தொங்க விட்டுறணும். அந்த பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் டெக்கரேஷனுக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஆள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆள் தான் சிஸ்டர் இன்லாவோட ரெண்டாவது பொண்ணு. அவள் பேர் அபி. செவ்வந்தி பூ சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தது நிறையா தான் இருந்தங்காட்டி அதை வச்சு வந்து டிராக்டருக்கு இந்த தெப்ப குளத்துக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிட்டான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு pongal வைக்கிற அந்த இடத்துக்கே வந்து லேடிஸ்லாம் போகக்கூடாது, ஜென்ஸ் மட்டும்தான். அதுவும் ஜென்ஸே பார்த்தீங்கன்னா இடுப்பில் ஒரு துண்டு, வாயில் வந்துட்டு வாய் பேசாமல் பூஜை பண்ணுன்றதுக்காக வாயை க்ளோஸ் பண்ண மாதிரி ஒரு துண்டு கட்டிட்டு அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு காலம் மாற மாற நம்மளும் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறியாச்சு. திண்ணீர், சந்தனம், குங்குமம்னு வச்சு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து மாட்டுக்கு அந்த சாம்பிராணி தூபம் காமிச்சிடுறது. அப்புறமா சூடம் பற்ற வச்சு அந்த அந்த திண்ணீர் விபூதி அந்த தட்டு எடுத்துகிட்டு போய் அதுக்கு அப்படியே ஆராத்தி எடுக்கிற மாதிரி அதையும் காமிச்சிட்டு வந்துடுறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாத்திரத்தில் அந்த pongal வச்சு தண்ணியில் எக்ஸ்ட்ரா வாட்டர் அதை அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து பாதி தெப்பக்குளத்தை ஊற்றிட்டு மீதி வந்துட்டு அந்த பாத்திரத்திலேயே வச்சிருக்கணும். அதுக்குள்ளே 2-3 வேப்பங்கொத்து போட்டு அந்த வேப்பங்கொத்தில் அந்த தண்ணியை தொட்டு எல்லா மாட்டுக்கும் வந்து தெளிச்சிட்டு வரணும். அதுதான் பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுறது. ஃபஸ்ட்டு தெளிச்சிட்டு வர்ற தண்ணி பேர் பார்த்தீங்கன்னா வாபூசணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த pongal வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா வெள்ளை pongal, அதுக்குள்ளேயே வந்து நாட்டு சக்கரை, வாழைப்பழம், பூஜைக்கு வச்சுருக்கிற வாழைப்பழம் அது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சு pongal மாதிரி ஆக்கி அதை வந்து மாட்டுக்கு கொடுத்துட்டு வர்றது. மாட்டுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிறது வந்து நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். அதுதான் வந்து மாட்டுக்கான சாப்பாடு.
அதை வந்து அசனம்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கை கழுவுற மாதிரியே மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கை கழுவுறதுக்கு தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு போன அந்த தண்ணியவே வந்துட்டு வேப்பலையில வந்துட்டு தெளித்து விட்டு வருது. அது பேர் பார்த்தீங்கன்னா கை தண்ணி. இதெல்லாம் வந்துட்டு நம்ம சொல்லி சொல்லி ஒரு ஒரு தடவை தண்ணியை அரைச்சிட்டு வரணும். ஃபஸ்ட்டு தண்ணி கொடுக்குறப்ப வா பூசணும் வா பூசணும்னு சொல்கிறது, அப்புறமா சாப்பாடு கொடுக்குறப்ப அசனம்னு சொல்கிறது, லாஸ்ட்டாக தண்ணி தெளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கை தண்ணின்னு சொல்லிட்டு வரணும். லாஸ்ட் 2-3 வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாளே காட்டுக்குள்ளே இருக்கிற குப்பைனவங்களுக்கு சேவல் அறுத்து pongal வைப்போம். இது வந்து மார்கழி மாதத்தில் குப்பைன சாமின்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது எல்லாருமே மார்கழி மாதம் வைப்பாங்க. நாங்கள் வந்து மார்கழி மாதம் மாரியம்மன் பொங்கல்ன்றதுனால அப்போ வைக்காமல் இப்போ வச்சுருவோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களாலையும் செய்ய முடியல, எல்லாரும் பிஸியாகவும் இருக்கிறாங்கன்றங்காட்டி அதை வந்து அடுத்த வாரம் தள்ளி வச்சுட்டோம். அதனால யாரையும் கூப்பிடல, நாங்கள் மட்டும் சிம்பிளாக வந்துட்டு maattupongal முடிச்சாச்சு. மாட்டு பொங்கலுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா டிராக்டருக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வாழைப்பழம் தேங்காயெல்லாம் வச்சு பூஜை பண்ணி முடிக்கணும். ஏற்கலப்பை இருந்தால் அதுக்கு பண்ணுவாங்க. இப்போ வந்து அதுக்கு பதிலாக டிராக்டர் யூஸ் பண்ணுறதுனால டிராக்டருக்கு வந்துட்டு அந்த மாதிரியே மாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணோமோ அதே மாதிரியே இதுக்கு வந்து பூஜை பண்ணி முடிச்சிடுறது. சஷ்வினுக்கு அப்படியே காலையில் பண்ணதுலேயே அவங்க அப்பாவை பார்த்ததுலேயும் இப்போ வந்து பழகிருச்சு. நல்லா குனிஞ்சு எப்படி பண்ணுறா பாருங்க, நீட்டாக பண்ணிட்டான். இந்த மாதிரி ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாலோ இல்லை யாராவது பண்ணுறதை பார்த்தாலோ வந்து அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க கரெக்டாக பண்ணிடுவாங்க. அதுவும் குழந்தைங்க வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு கற்றுக்குவாங்க. ஆனால் நம்ம தான் வந்து விடவே மாட்டோம், எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்போம். காலையில் வாச பொங்கலுக்கு பூஜை பண்ணும்போது இருந்த தடுமாற்றம் இப்போ பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு அவங்ககிட்ட சுத்தமாகவே இல்லை. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து அவன் பாட்டுக்கு பண்ணிட்டு திண்ணீரை மட்டும் இந்த பேனட் மேலே போடுன்னு சொன்னாங்க, அதுவும் போட்டுட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தாச்சு. எங்களுக்கு அந்த வெள்ளை பொங்கலையே எடுத்து அதே மாதிரி சக்கரை பழம்லாம் போட்டு ஆளுக்கு ஒரு கையளவு சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிறது. டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா நான் இட்லியே செஞ்சுட்டேன். அந்த இட்லியே பார்த்தீங்கன்னா காலையிலையும் இவ்வளோ மீதி இருந்துருச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த வாச பொங்கலுக்கு மறுபூஜை பண்ணி தான் அந்த கூடையை போட்டு மூடி வச்சதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். கூடையை போட்டு எப்போ மூடணும்னு பார்த்தீங்கன்னா வாச பொங்கல்லாம் முடிச்சு அதெல்லாம் அந்த தீபம்லாம் அணைஞ்சதுக்கு அப்புறமா தேங்காய் பழம்லாம் எடுத்துட்டு மீதி இருக்கும் பார்த்தீங்களா ஆற்றுல கொண்டு விடுறதுக்கு அந்த பூவு வாழை இலை அதை எல்லாத்தையும் போட்டு கூடையை போட்டு மூடி வச்சிருப்போம். அதை எடுத்துக்கொண்டு காலையில் மறுபூஜை பண்ணி ஆற்றுல விட்டுட்டு வரணும். அந்த அன்னைக்கு நைட்டு அம்மாவும் தம்பியும் வீட்டில் தான் இருந்தாங்க. அடுத்த நாள் தான் போனாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க அம்மா. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே இவ்வளோ பெரிய வாசலை கூட்டிட்டு அப்புறம் அந்த நைட்டு maattupongal வச்சு அந்த பொங்கத்தவளையும் விளக்கிட்டு திண்ணீர் சந்தனம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கசகசன்னு நிறைய டப்பாவில் இருந்து அதை எல்லாத்தையும் எடுத்து கிளியர் பண்ணிட்டு இருக்கிற துணியெல்லாம் ஒன்று விடாமல் எடுத்து துவைச்சி போட்டுட்டு அப்புறமா சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு தான் போனாங்க. ஏன்னா என்னால் வந்துட்டு என்னெல்லாம் வேலை செய்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குமோ அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டு பச்சை பயிறு குழம்பு அம்மா எடுத்துகிட்டு போகிறதுக்கும் எங்களுக்கும் சேர பச்சை பயிறு குழம்பும் ரசமும் சேர்த்து வச்சுட்டேன். அப்பாவும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாடுகளெல்லாம் பார்த்துட்டு பால் கறக்கணுன்றதுனால அப்பா நைட்டு வந்துட்டு காலையில் போகிறதுக்கு கஷ்டன்றதுனால வரல. காலையில் இருந்த சாப்பாட்டையே சாப்பிட்டுட்டாங்க. சரி மத்தியானம் வந்துட்டு வெறும் சாப்பாடு மட்டும் வச்சு இந்த குழம்பு ரசமே சாப்பிட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுட்டேன். இட்லியும் தாளிச்சு உப்புமா பண்ணியாச்சு. சிறப்பாக இந்த வருஷத்து pongal முடிச்சாச்சு. இனி அடுத்த விழாக்களை பார்க்கலாம்.
இதெல்லாம் உடனே.